அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு முக்கியமான பதிவுகளை வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது நம்மளுடைய அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக இசிஇ டிபார்ட்மெண்ட்டில் வெளியானக்கூடிய ஒரு ரெக்ரூட்மெண்ட் தான். ப்ராஜெக்ட் அசோசியேட் ஒன்று அப்படிங்கக்கூடிய ஒரு போஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து என்ன மாதிரியானது அப்படின்னா, application are invited for the position of project associate level one for the project sanctioned by Science and Engineering Board S E R B. So S E R B மூலமாக ஒதுக்கப்பட்ட இந்த ஒரு ஸ்கீமில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பணியிடம் தான் இது. முழுக்க முழுக்க தற்காலிகமான ஒரு பணியிடம் தான். ஸோ இதுக்கு நம்ம பிரின்சிபல் இன்வெஸ்டிகேட்டர் யார் அப்படின்னா doctor K Gunaseelan sir. So அவங்க அதுக்கு ஹெட் ஆஃப் the department. அதில் வந்து இவர் இருக்கார். ஸோ அது வந்து வந்து ப்ரொஃபஸரு. இந்த இது இருக்கு இல்லையா ஸ்கீமுக்கு, இதுக்கு அவர் தான் வந்து பிரின்சிபல் இன்வெஸ்டிகேட்டர். ஸோ இந்த போஸ்ட்டு ஒரே ஒரு போஸ்ட்டு தான். டுவெண்ட்டி மந்த்து என்னுடைய கால அளவுகள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா யார் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, எம்இ எம்டெக் முடித்தவங்க. எதில் அப்படின்னா இந்த மாதிரி wireless communication, applied applied electronics, embedded system technologies, computer science and engineering, information technology. So any இது மட்டும் இல்லாமல் இந்த இது இருக்கு இல்லையா ப்ராஜெக்ட்டு, அது சம்பந்தமாக படித்த எல்லாருமே இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். எதில் அப்படின்னா ஏஐயில், மெஷின் லேர்னிங்கில், ஃபிசிக்கல் லேயர் செக்யூரிட்டியில் ஒர்க் பண்ண அனுபவம் கண்டிப்பாக வேணுங்கிறாங்க. இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் ப்ளஸ்ஸு வந்து ஹெச்ஆர்ஏவும் தராங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஹெச்ஆர்ஏவும் கொடுக்குறாங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய இன்டர்வியூ மட்டும்தான். அந்த இன்டர்வியூக்கு டிஏஓ டிஏஓ கிடையாது. ஸோ இந்த கீழே ஃபார்ம் இருக்குது இல்லைங்களா, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய இந்த இது இருக்கு இல்லைங்களா, இவங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு லைக் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து போஸ்ட் அனுப்புங்க. டுவெல்த்து பிப்ரவரி தான் லாஸ்ட்டு. ஸோ இந்த ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்லாம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து அவங்க சாருக்கு நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இதுதான் சாருடைய டீட்டெயிலு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எம்டெக் முடித்தவங்களுக்கு அப்புறம் வந்து ப்ளஸ் வந்து நான் சொன்ன அந்த படி படிப்பு வச்சிருக்காங்களே அவங்க எல்லாமே இப்போ அவங்க டூ இயர் படிக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து Ph.d ப்ரோக்ராம் பண்ணால் கூட அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதையும் சார் போட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த இன்டர்வியூ போகிறனால டிஏ டிஏ கிடையாது. அப்ளை பண்ணதில் ஷார்ட் லிஸ்ட் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அதில் யார் தேவைப்படுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இன்டர்வியூ இன்டர்வியூ டெஸ்ட்டும் வைப்பாங்க. இப்போ இதான் என்னுடைய வெளியான அறிவிப்பு. அப்ளை பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.